ராயன் எல்லா தமிழ் சினிமாவிலும் வர மாதிரியும் தனுஷோட அப்பா அம்மா வந்து சின்ன வயசுலேயே ஒரு விட்டுட்டு போயிடுறாங்க. தனுஷ் தான் தன்னோட ரெண்டு தம்பிகளையும் தங்கச்சியும் சின்ன வயசுலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து வளர்த்திருக்காரு. அந்த சீன்லாம் சூப்பராகவே இருந்தது. அந்த சின்ன வயசு பொசிஷனாக வர தனுஷா நடிச்சிருக்காங்க, அவங்க குழந்தைங்களும் சூப்பராகவே நடிச்சிருக்காங்க. ஸோ இப்படி அவங்க சென்னைக்கு வந்து ரொம்ப நாள் கழிச்சு வந்து ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் கடை வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு வச்சு நடத்திட்டு இருக்காரு. தனுஷ் தான் அதை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க தம்பி வந்து சந்தீப் கிஷான், சந்தீப்பா சந்தீப்போ அவருன்னு நினைக்கிற பேர் சரியாக தெரியல. அவர் வந்து குடிச்சிட்டு வழக்கம் போல் அந்த அடாவடி பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு பையன் காளிதாஸ் ஜெயராம் வந்து அவரோட தம்பி காலேஜெலாம் போயிட்டு டீசெண்டாக அண்ணனுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இருக்காங்க. அவங்க தங்கச்சியாக வந்துட்டு சர்பட்டா பரம்பரை நடிச்ச ஹீரோயின் வந்து பண்ணியிருக்காங்க. அவங்க அந்த கேரக்டர் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஹாஃபில் காளி மாதிரி ஒரு சீன்லாம் வரும், அதெல்லாம் ரொம்பவே இருக்குது. வயலன்ஸ் ஆகும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. தனுஷ் வந்து எல்லாத்துக்கும் ஒரு ஸ்க்ரீன் பிரசன்ஸ் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லலாம் கொடுத்து ரொம்ப அண்டர் எஸ்டிமேட்டாக ரொம்ப டவுனாக ஒரு ஹீரோயினே இல்லாமல் விஜய் சேதுபதி இவங்கெல்லாம் d fifty வந்து பண்ணுறது வந்துட்டு ரொம்பவே ஒரு ஐம்பதாவது படத்தில் இதெல்லாம் வேணாம்ப்பா அப்படின்னு நினச்ச ஹீரோயினி லவ்வெல்லாம் வேணாம்னு நினச்சவர் அதே மாதிரி வயலன்ஸ் வேணாம்னு நினச்சிருக்கலாம். அதை மட்டும் தவிர்த்துருந்தா அந்த படம் வந்து சூப்பராகவே இருந்திருக்கும். ஏன்னா எக்கச்சக்கமான ஒரு நூறு இரநூறு பேரை கொலை பண்ணியிருப்பாங்க. அந்தளவு இந்த படத்தில் வந்து வயலன்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் சூப்பராக இருக்குது. ஒரு வெற்றிமாறன் டைரக்ட் பண்ணுற மாதிரி பா தனுஷ் செம்ம டேரக்டர்ப்பா, கொடுத்த ஒரு இரநூறுவாய்க்கு ஒர்த்து அந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் செகண்ட் ஹாஃபில் ராமாயணத்தை உள்ளே கொண்டு வரணும்னா அவங்க தம்பிங்களே எதிராக திரும்புறது வந்து கொஞ்சம் கூட அக்செப்டபுளாகவே இல்லை. அதுவும் ரெண்டாவது தம்பிலாம் தனுஷை ஃபீல் பண்ணி எங்கள் அண்ணன் எப்படியெல்லாம் எங்களை வளர்த்துச்சு தெரியுமா ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஒரு டைலாக்லாம் பேசிட்டு அவரே தனுஷை கத்தியால் குத்துறதெல்லாம் அக்செப்டபுளாகவே இல்லை. அந்த இடத்துலயே படம் வந்து படிச்சிருச்சு. எஸ்ஜே சூர்யா எவ்வளோ ஒரு நடிப்பு அரக்கன் அப்படிங்கிறது அந்த படத்தில் அகைன் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ரொம்ப சீரியஸான ஒரு படத்தில் அவர் சீனுக்கு மட்டும் தேட்டரே விழுந்து விழுந்து சிரிச்சது. அந்த மனுஷனுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்க்ரீன் பிரசன்ஸ் கொடுத்துருக்கலாம். எங்கே தனுஷ் தன்னை தாண்டி போயிடுவாரோ அப்படின்னு நினச்சி டேரக்டர் தனுஷ் வந்து எஸ்ஜே சூர்யாவை அடக்கிட்டாரோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுவும் கிளைமேக்ஸில் வந்து எஸ்ஜே சூர்யாவை எரிக்கிற மாதிரிலாம் வரும். அது கொஞ்சம் கூட ஆனால் நமக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கேரக்டர் வந்து எரிக்கும் போது என்னடா இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்தது. துஷாராவை ரேப் பண்ணிடுறாங்க, செல்வராகவனையும் கொண்டு வர்றாங்க, அவங்க ரெண்டு தம்பியும் கொண்டு வர்றாங்க. எதுக்குடா இப்படி அடிச்சுட்டு சாவுறீங்க, ஏன்டா சாவுறீங்கிற மாதிரி தான் இருந்தது. அவங்க படத்தில் மட்டும் அடிச்சு அடிச்சு கொள்ளலை, ஆடியன்ஸ் ஆனால் நம்மளையும் செகண்ட் ஹாஃப்லாம் வச்சு செஞ்சுருக்காங்க. இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னா கண்டிப்பாக ஒரு டைம் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் நீட்டாக இருக்குது. செகண்ட் ஹாஃப்லேயே எஸ்ஜே சூர்யா போர்ஷன்ஸ் அங்கங்கே ஒர்க் ஆகுது. இடையில கிரிஞ்சு சீன்ஸும் இருக்குது. அதுவும் ஹாஸ்பிட்டலில் ஒரு சீன்ஸ் வரும், எதுக்குங்க அவ்வளோ வைலன்ஸ், அவ்வளோ சண்டைலாம் போட்டுக்கிட்டா துஷாரா அந்த சீன்லேயே செத்து போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரேப் சீனு, ஆனால் அவங்க காலியாக வர சீன்லாம் சூப்பராக இருந்தது. ஒரு நல்ல மேக்கிங் தான். ரிட்டனாக செகண்ட் ஹாஃபில் இன்னும் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக நான் படம் முடிஞ்சிருச்சுன்னு நினச்சதுக்கப்புறம் படம் ஒரு அரை மணி நேரம் ஓடிட்டு இருக்கு. செகண்ட் ஹாஃபில் மட்டும் ரிட்டனாக இன்னும் சில விஷயங்களை வந்து கம்போஸ் பண்ணியிருந்தாலோ இல்லை எடிட்டில் தூக்கிட்டாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. காளிதாஸ் அவருக்கு ஏன் குத்துறாருங்கிறதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷனுமே இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு அந்த அளவு அக்செப்டபுளாக இல்லை, ஆடியன்ஸுக்கு யாருக்கும் பிடிக்கல. அந்த ஒரு விஷயத்தை மட்டும் மாற்றியிருந்தால் வட சென்னை அசுரன் மாதிரி இந்த ராயனும் பயங்கரமாக இருந்திருக்கும். ராமன் ராவணன் கதையை வச்சு ப்ளே பண்ணியிருக்காங்க. அதை அப்படியே எடுக்காமல் மணிரத்னம் மாதிரி அந்த நாட்டை மட்டும் எடுத்துக்கிட்டு இப்போ இருக்க ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி மாற்றிருந்திருக்கலாம். அந்த ஸ்டோரியை வந்து அப்படியே ஒரு தனுஷ ராவணனாகவும் எஸ் ஜே சூர்யா சேதுராமனும் காட்டியிருக்காங்க. அந்த விஷயத்தை மட்டும் இன்னும் கொஞ்சம் மாற்றிருந்தாங்க அப்படின்னா இன்னும் படம் சூப்பராகவே இருந்திருக்கும். எப்பயும் படம் ஒரு அபவ் ஆவரேஜாக தான் இருக்குது. அதே மாதிரி ஒரு d fifty ஒரு செலிப்ரேஷனான படம் இருந்தப்போ ஆடியன்ஸ் தேட்டர்லேருந்து வெளியே வரும்போது ஒரு சந்தோஷமான மைண்ட் செட்டில் தான் வரணும். எல்லாம் சோகமாக தான் வந்தானுங்க. இந்த ஒரு மைண்ட் செட்டை தயவு செஞ்சு ஆடியன்ஸுக்கு கொடுக்காதீங்க. நீங்கள் படம் பூரா என்னவோ பண்ணுங்க, ரிட்டன் வெளியே வரும்போது ஜாலியாக வரணும். ஏன்னா வீட்டில் அவ்வளோ ப்ர ஒரு பிரச்சனைகள் இருந்து தேட்டருக்கு ஒரு ரிலாக்ஸேஷனுக்கு வரான். அங்கேயும் நீங்கள் அதையும் இதையும் காட்டி ப்ளேம் பண்ணாமல் ஆடியன்ஸ் ஒரு நல்ல மைண்ட் செட்டோடு அனுப்புங்க அப்படிங்கிறத என்னோட விஷயம். இந்த மாதிரி ரிவ்யூலாம் பார்க்கணும் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.